ராதாபுரம் கால்வாய் 7வது காலில் இருந்து பேசுகிறேன். அதாவது சுமார் இங்கே வந்து 2000 ஹெக்டேர் பரப்பளவில் நிலம் உள்ளது. அதாவது சுமார் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே காத்தாடிக்கு விற்றுட்டாங்க. இப்போ காத்தாடிக்கு விற்று அவங்க இடத்த திருப்பி காத்தாடியிலேருந்து வாங்கி எல்லாருமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பி எங்களுக்கு இந்த ராதாபுரம் கால்வாய் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து இந்த இதுக்கு தண்ணி திறந்து விட்டால் தான் எங்களுக்கு இந்த விவசாயம், குடிநீர் ஒரு சுமார் ஒரு 7 பஞ்சாயத்துக்கு இங்கே இருந்தால் தண்ணி போய்கிட்டு இருக்கு. விவசாயம் இப்போ ஆடு மாடு தான் இருக்குது. தண்ணி இல்லைனால அப்படி ஆடு மாடு பார்த்துட்டு தான் இருக்குது. இது ராதாபுரம் கால்வாய் கொப்புக்கால். இது வந்து இந்த அச்சமாட்டு குளம், கருங்குளம், தெப்பக்குளம். திருப்பி இங்கே வந்து விவசாயம் நடக்குது. விவசாயம் தென்னை மரம், மிளகா, திருப்பி வெண்டை, அப்படி காய்கறிகள் நடக்குது. இந்த கால்லாம் இப்போ ரொம்ப சீரழிஞ்சு கிடக்கு. ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதை கொஞ்சம் பராமரித்தா கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை தண்ணி இந்த ஏரியாவில் தான் அவ்வளோ குடிநீருக்கு போகுது. ஒரு 8 கிராமத்துக்கு இங்கே இருந்தால் தண்ணி பெய்கிட்டு இருக்கு. சிதம்பரபுரம், யாக்காபுரம், ஆவரங்குளம், பழவூர், லெவஞ்சிபுரம், அப்படி அந்த ஒரு 3-4 கிராமத்துக்கு இந்த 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 ஏரியா அந்த ராதாபுரம் கால்வாயில் கருங்குளம் பஞ்சாயத்து, லெவஞ்சிபுரம் பஞ்சாயத்துல தான் தண்ணி பெய்கிட்டு இருக்கு. தெப்பக்குளத்துல இருந்து குளம் ஃபுல்லாகி வேளாரி வம்மினிக்கு மறுகாலில் வெளியே போய்கிட்டு இருக்கும். இப்போதைக்கு ஒன்றுமே பண்ணலை. இது தண்ணி இந்த கால்வாயில் ஃபுல்லாக வந்துச்சுன்னா அந்த சைடு இந்த சைடும் உடச்சி போய்கிட்டே தான் இருக்கும். இந்த குளத்து ஆள் தான் வந்து பராமரிச்சுட்டு இருக்கும்.